வணக்கங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா தீவெட்டிப்பட்டியில். நேற்று சேலம் சேலத்தில் ஒரு பெரிய கலவரம், பேப்பரெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஃப்ரண்ட் பேஜில் இருந்தோம். இது சேலத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு பேர் தான். தீவெட்டிப்பட்டியில் மாரியம்மன் கோயில் ஒன்று, பின்னாடி தேர் கூட தெரியுது பாருங்க. தீவட்டிப்பட்டி மாரியம்மன் கோயிலில் ஒரு லோக்கல் பண்டிகை, மக்கள்லாம் சேர்ந்து கொண்டாடணும். இது ஒரு பெரிய கலவரத்துக்கு ஒரு காரணமாக முடியுது. மாரியாத்தா மலையாய் பெய்யும்போது பர்மிஷனாக கேட்டு பெய்யுது. ஆண்ட பரம்பரை கீண்ட பரம்பரை கிட்ட நான் பர்மிஷனாக கேட்டு பெய்யுது. நான் பெய்யலாமா இல்லையா? நான் மக்கள் உடம்புல வந்து முத்து மாறி ஒட்டணுமே, பர்மிஷனாக கேட்குது. இங்கே சில பேர் வந்து இல்லை ஒரு ஒரு சமூகம் உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிற்பாடு அதுக்கு ரெண்டு மூணு பிரச்சனை அப்படியே ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்றுக்கும் ஏறி ஏறி போய் ஒரு பெரிய கலவரத்தை முடிச்சு இங்கே ரைட்டிங் நடந்து பல கடைலாம் எரிஞ்சு போய் இன்னைக்கு முப்பது பேருக்கு மேலே அரெஸ்ட் ஆகி உள்ளே போகிறாங்க. இன்னும் இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கோம். இது ஒரு கேவலமா இல்லையாங்க? ஃபர்ஸ்ட் ஒரு சமூகத்துக்கு இன்னொரு சமூகத்தை நீ வந்து கடவுளை கும்பிடாத சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்கு? ரெண்டாவது, இந்த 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 ஜாதி இது இருக்குல்ல பாருங்க, இந்த என்ன சொல்றது, அது ஒரு ஜாதி ஒரு கௌரவம், அது எங்க எங்க எப்படி நீ அதை வந்து எந்த புரிதலில் கொண்டு வர்றது ஜாதி கௌரவத்தை? நீ எப்படி ஒரு இங்க பாஜக பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தீவெட்டி பகுதியில் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ அதனால it is but timing இல்லை. இங்க பாருங்க, பின்னாடி ஒரு ஃப்ளெக்ஸ் இருக்கு, இன்னும் கூட அந்த ஃப்ளெக்ஸ் பேனர் இங்கே இருக்கு. உங்களுக்கு தெரியுதே இல்லை தெரியல எனக்கு. இந்த ஃப்ளெக்ஸ் பேனர் கிட்ட போறேன். இந்த ஃப்ளெக்ஸ் பேனருக்கும் மாரியாத்தாக்கும் என்ன சம்பந்தம் கொஞ்சம் எடுத்து பாருங்க. தெரியுதாங்க? இந்த ஃப்ளெக்ஸ் பேனரு ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு, கரெக்ட். இந்த ஃப்ளெக்ஸ் பேனருக்கும் மாரியாத்தாக்கும் பக்திக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கோயிலில் மக்கள் நேற்று என்ட்ரி பண்ணும்போது அங்கே தலித் மக்களும் சரி ஓபிசி மக்களும் சரி ஸ்டேஷனில் பார்த்தேன் எல்லாத்தையும். நாங்கள் தாயா புள்ளையா வளர்ந்துட்டு இருக்கோம், இது எப்படி நடந்ததே தெரிலங்கிறாங்க. எப்படி நடந்ததுன்னா, பாமகல வெங்கடேஷ் சொல்லி ஒரு ஆள் அவர் தூண்டி விட்டு இல்லை உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி மக்களை தூண்டி விட்டு சண்டை நடந்ததுல ஆரம்பிச்சது. அதுக்கு முன்பு நைட்டு இந்த ராசு படையாச்சி ஏதோ பாட்டு ஏதோ போட்டு கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஒரு ஜாதியை வச்சு உணர்வு வச்சு மதத்தோட உணர்வு வச்சு நான் வந்து தூண்டி விடுவேன், நான் அரசியல் பண்ணுவேன், நான் மக்களை பிரிப்பேன், இந்த புத்தி பாஜக ஆர்எஸ்எஸ் புத்தி இதுல இருந்து தவிர்த்திருக்கணும் தமிழ்நாடு.
ஸோ ரொம்ப பாவமா இருக்கு அங்க ஸ்டேஷன்ல பார்க்கும்போது. ரெண்டு பக்கம் ஓபிசி மக்களும் சரி, எஸ்சி மக்களும் சரி, ரெண்டு பேரை பார்க்கும்போது ஒரு வித்தியாசமே தெரியல. இது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்ல கூட சரி, இல்ல ரெண்டு பேரும் வாய் வாயில பீடா போட்டிருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே பாஷையில பேசுறாங்க, ஒன்றும் புரியல எனக்கு ஏன்டா இப்படி பண்றீங்கன்ட்டு. போலீஸோட பெரிய ரோல் இதுல இருக்கு. ஒரு தரப்பு நடவடிக்கை எடுக்கிறாங்க பாருங்க. தலித் கம்யூனிட்டிக்குள்ள பூந்து தலித் பெண்களை அடிச்சு அவங்க பசங்க எல்லாம் இழுத்துட்டு வந்தது. இது போலீஸ் குவார்டர்ஸ் பின்னாடி இருக்கிற கோயிலுங்க. போலீஸ் குவார்டர்ஸ்க்கு பின்னாடி இருக்கு. இதெல்லாம் போலீஸ் குவார்டர்ஸ். இதெல்லாம் பாருங்க, இது பழைய காடையாம்பட்டி போலீஸ் ஸ்டேஷன். இது இது எப்படிங்க ஏத்துக்க முடியும் இந்த விஷயத்த? How is it possible that இந்த மாதிரி ஒரு ரைட்டிங் அலோவ் பண்றது தமிழ்நாட்டில்? ப்ரிவென்டிவா ஈஸியா போலீஸ் வந்து தடுத்துருக்கலாம். எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டு அவங்க உள்ள தள்ளணும். யாரை தள்ளணும்? இந்த வெங்கடேஷ்ங்கிற ஆள் ஒருத்தர் இருக்காரு பாமகல, அந்த ஆள் உறுதியா உள்ள தள்ளி இருக்கணும். இந்நேரம் தள்ள. எஸ்சி எஸ்டி ஆக்ட் இன்வோக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் யாரோ ஒருத்தர் கோயிலுக்குள்ள வரக்கூடாது சொன்னா எஸ்சி எஸ்டி ஆக்ட் இன்வோக் பண்ணுங்க. ஒண்ணு என்னன்னா, இந்த மாறி வந்து இவங்க கோயிலுக்குள்ள அடைக்கவும் முடியாது. இங்க மாறி வானத்தை பார்த்து பேஞ்சு ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்போ ஒரு வருஷமா இங்க தவிச்சிட்டு இருக்கோம், தண்ணி இல்லாம மழை இல்லாம. இது எப்படி இது வந்து நம்ம ஏத்துக்க முடியுமே? சரி, ஏதோ நீ கோயில் கட்டிட்ட, கோயில் கட்டிட்டனா சனியை பிடிச்சவன் ஒருத்தர் யார் வரா யார் வரல உனக்கு என்னடா? ஏ ஒருத்தன் வேண்டிக்க வரான், வேண்டிக்க விடு. யாரோ தப்பான நோக்கத்துல வந்தா நீ தடுத்து நிறுத்து, என்ன இருக்கு அதுல போய்? யாரோ பாம்பு வைக்க வரான். இப்ப ஆர்எஸ்எஸ் காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பாம்பு தயாரிப்பாங்க நிறைய வீட்லயே தயாரிச்சு கோயில் பக்கத்துல வைப்பாங்க. ஸோ வெடிச்சா அடுத்த தரப்புல அதை சொல்றதுக்கு. நீ அப்படி ஒரு எண்ணம் இருந்தா அதை கண்டுபிடி. ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்குங்க, ரொம்ப வேதனையா இருக்கு. இது என்ன இது? எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா அங்க நாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு கோயிலுன்ட்டு எடுத்து இந்த பிரச்சனையை பண்ணிட்டு. மானக்கேடு வெக்க கேடு.